ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம தினமும் இரவு பத்து மணிக்கு தூங்கும் பொழுது நம்ம உடல்ல பல்வேறு ஆரோக்கிய மாற்றங்கள் நடக்குமாம். சரியான நேரத்துல தூங்குவது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை நம்ம உடலுக்கு கொடுக்குது. இருந்தாலும் இப்போ பலரும் வேலை பிஸி காரணமா சரியான நேரத்துல படுக்கைக்கு செல்ல முடியாத சூழல்ல இருக்காங்க. இது நிச்சயமா பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. நம்ம சரியா தூங்கும் பொழுது நம்ம இதய ஆரோக்கியம் மேம்படும், மன ஆரோக்கியம் மேம்படும், நம்ம ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமா இருக்கும். சரியா தூங்காம இருக்கும் பொழுது தூக்கமின்மை பிரச்சனை, மனசோர்வு, இதய நோய் இப்படி பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம சரியா தூங்கி எழும்பும் பொழுது நம்ம உடல் ஆரோக்கியம் பெறுவது மட்டுமல்லாம அந்த நாள் நமக்கு அதிகமா கிடைக்குது. அதாவது நீங்க சரியான நேரத்துல தூங்கி காலையில எழும் பொழுது உங்களுக்கு ஒரு முழு பகலும் முழுவதுமா கிடைக்கும். இதனால உங்க வேலைகளை நீங்க எளிதில் செய்து முடிக்கலாம். அது மட்டுமல்லாம காலையில உடற்பயிற்சி செய்வதற்கும் சூரிய ஒளியில் நடப்பதற்கும் உங்களுக்கு இது உதவியா இருக்கும். சரியா இரவு பத்து மணிக்கு தூங்குபவர்களுக்கு இதய ஆரோக்கியம் மேம்படும், இரத்த ஓட்டம் சீரா இருக்கும். இரவு சரியான நேரத்துல நம்ம தூங்கும் பொழுது நமக்கு ஆழ்ந்த உறக்கம் சீக்கிரமா கிடைக்குது. இது எட்டுல இருந்து ஒன்பது மணி நேர உறக்கத்திற்கான பரிந்துரைக்கப்பட்ட நேரத்திற்கு நமக்கு தூங்க உதவுது. நம்ம சரியான நேரத்துல நல்லா தூங்குவது உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்குது, இதய நோய்க்கான பிற ஆபத்து காரணிகளின் அபாயத்தை குறைக்குது. சரியா தூங்காம இருக்கும் பொழுது உயர் ரத்த அழுத்தம், இதய நோய் பிரச்சனை, நீரிழிவு நோய் இப்படி பல்வேறு நோய்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இரவு பத்து மணிக்கு நம்ம தூங்குவது நம்ம மூளையை ஆரோக்கியப்படுத்துது, மூளை நல்லா வேலை செய்ய உதவுது. இரவுல சுரக்க வேண்டிய ஹார்மோன்கள்ல பெரும் மாற்றங்கள் ஏற்படுது, ஹார்மோன்கள் சரியா சுரக்க உதவுது. இரவு சரியான நேரத்துல தூங்குவது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. சரியான நேரத்துல தூங்கும் பொழுது நோய் தொற்றுக்கள் ஏற்படாம உடல் பாதுகாக்கப்படுது. சரியான தூக்கம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆரோக்கியப்படுத்துது. இரவில் சரியான நேரத்துல நிம்மதியா தூங்கி எழுபவர்களுக்கு அவர்களுடைய ஆயுள் காலமும் அதிகரிப்பதா ஆய்வுகள் சொல்லுது.